அனைவருக்கும் வணக்கம். நம்ம இதில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஜூன் 9ஆம் தேதி வந்து நமக்கு group 4 exam இருக்குது. அதுக்கான hall ticket வந்து பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. கண்டிப்பாக நீங்களாம் டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க நம்புறோம். ஸோ டவுன்லோட் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க, ரைட்டுங்களா? ஓகே, இப்போ இதில் நிறைய instruction வந்து கொடுத்துருக்காங்க. சப்போஸ் நீங்கள் முதல் முறையாக group 4 exam எழுத போறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த instruction வந்து நீங்கள் படித்து பார்த்து இதை கரெக்டாக வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். சப்போஸ் நீங்கள் ஃபாலோ பண்ண மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மார்க் வந்து அவங்க மைனஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அல்லது டீபார் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக வந்து இவங்க என்ன instruction கொடுத்துருக்காங்களோ அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி வெற்றிகரமாக நம்ம இந்த group 4 எக்ஸாமை எழுதி முடிக்கணும், ரைட்டா? இதில் என்னென்ன important instruction கொடுத்துருக்காங்க, நீங்கள் என்ன ஃபாலோ பண்ணணும், எக்ஸாமுக்கு போகும்போது என்ன கொண்டு போகணும், இதெல்லாம் அலௌடு இல்லை, எக்ஸாம் ஹாலில் நான் எப்படி வந்து நம்ம நடந்து கொள்ள வேண்டும், என்னென்ன instruction முக்கியமானது கொடுத்துருக்கோம், அது எல்லாமே நான் சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் ஃபஸ்ட் டைம் எழுத போறீங்கன்னா இதெல்லாம் தெரிஞ்சுட்டு வந்து போங்க, ஓகேங்களா? சரி, ஓகே. நமக்கு வந்து எக்ஸாம் பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் 9 9/6/2024 காலையில் 9:30 மணிக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. மதியம் 12:30 மணி வரைக்கும் நமக்கு எக்ஸாம் நடக்கும் இல்லையா? 3 மணி நேரம் வந்து எக்ஸாம் நடக்கும். அதெல்லாம் உங்களுக்குலாம் வந்து தெரியும். சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் instruction என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா, விண்ணப்பதாரர்கள் கருமை நிற மை கொண்ட பந்து முனை பேனாவே, அதாவது black ink ball point pen அப்படின்றாங்க. பிளாக் பால் பாயிண்ட் பென் மட்டுமே பயன்படுத்த வேண்டும்ன்றாங்க. ஸோ எக்காரணத்தை கொண்டும் ப்ளூ பேனா வந்து நீங்கள் யூஸ் பண்ண வேண்டாம், பிளாக் பென் மட்டுமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்க. இது கூட பார்த்தீங்கன்னா சில instruction கொடுக்குறாங்க. இதுக்கு முன்னாடி எழுதுனவங்க நண்பர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, பிளாக் பென் அப்படின்றது நிறைய பிராண்டு கிடைக்குது, அதுலேயே ரொம்ப ஷார்ப்பாக ரொம்ப கூர்மையாக இருக்கக்கூடிய பிளாக் பால் பாயிண்ட் பெண்ணை விட ஷேர் பண்ணுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி அந்த அந்த முனை இருக்கு இல்லையா, அதனால பந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வட்டம் அந்த ஷேர் பண்ணுறது, அந்த ஏபிசி நம்ம ஷேர் பண்ணோம் இல்லையா, அது கொஞ்சம் டக்குன்னு நம்மளால் ஷேர் பண்ண முடியும். அதனால ஒரு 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 கொஷினுக்கு 1 செகண்ட் 2 செகண்ட் உங்களுக்கு வந்து மிச்சாச்சு அப்படின்னா 200 கொஷினுக்கு கிட்டத்தட்ட ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷமே உங்களுக்கு வந்து டைம் சேவ் ஆகும். அதனால ஒரு கொஷின் 2 கொஷின் எக்ஸ்ட்ரா எழுதலான்றாங்க. ஸோ அதனால் black ball point pen use பண்ணுங்க. அப்படி அந்த பென் வாங்கும் பொழுது அந்த பந்து அந்த முனை இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் நல்லா பெருசாக இருக்கிற மாதிரியும் கொஞ்சம் சீக்கிரமாக ஷேர் பண்ணுறதுக்கு வந்து யுகந்த வகையில் வந்து வாங்கிக்கோங்க, ரைட்டுங்களா? சரி, இப்போ நம்ம வந்து போகிற டைம் வந்து 8:30க்கு நம்மளை வர சொல்கிறாங்க. அதாவது ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி 9 மணிக்கு எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுதுன்னா 8:30 மணிக்கு நம்மளை வர சொல்கிறாங்க. ஆனால் குறைந்தபட்சம் 9 மணிக்கு உள்ளேயாவது போயிடணும். 9 மணிக்கு மேலே போச்சுன்னா நம்மளை வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க, ரைட்டா? ஸோ அதனால் 9 மணிக்கு உள்ள, அது ஒரு 8:30 அப்படின்னா 8:30, 8:15, 8:45 சும்மா அந்த மாதிரி அந்த அந்த டயத்துக்குள்ளே போயிடுங்க. 9 மணிக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னா நம்மளை வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க அப்படின்றத டைமாக வந்து சொல்கிறாங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா லேட்டாக போயிட்டு நிறைய பேர் வந்து எக்ஸாம் எழுத விடாமல் பண்ணி அவங்களாம் ரோட்டில் உட்காந்து போராட்டம் பண்ணுற மாதிரிலாம் நம்ம நிறைய வந்து பார்த்தீங்கன்னா டிவியில் வந்து நியூஸ்லாம் பார்க்குறது உண்டு. அதனால் ப்ராப்பரான டைம் போயிடுங்க. 9 மணிக்கு எக்ஸாமாக கரெக்டாக ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி 8:30 மணிக்கெலாம் நீங்கள் எக்ஸாம் சென்டர் ரீச் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க, ரைட்டா? சரி, அப்போ தான் உங்களுக்கு எந்த ஆள் எங்கே உட்காரணும் அந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்க முடியும். சரி, இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா 8:30 மணிக்கு தேர்வு கூடத்திற்கு வருகை புரிய அறிவுறுத்தப்படுகிறார்கள் அப்படின்றத சொல்லியாச்சு. OMR வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விடைத்தாள் வந்து 9 மணிக்கு கொடுத்துருவாங்க. 9 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது, அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே OMR நமக்கு கொடுத்துருவாங்க. அதில் நம்ம ஃபில் பண்ணணும் இல்லையா, அதனால கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் ரைட்டா? instruction வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க 9 மணிக்கு. 9 மணிக்கு பின்னர் வரும் தேர்வுகள் தேர்வு வளாகத்தில் அனுமதிக்கப்பட மாட்டார்கள். 9 மணிக்கு மேலே ஒரு நிமிஷம் ஆனாலும் நம்மளை வந்து உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ அதுக்குள்ளே நீங்கள் போய் சேர்ந்தணும். மேலும் 12:45 மணிக்கு முன்னர் தேர்வறையிலிருந்து வெளியேற அனுமதிக்கப்பட மாட்டார்கள். 12:30 மணிக்கு எக்ஸாம் முடியுது, ஆனால் நம்மளை 12:45 தான் வெளியே விடுவாங்க. அது ஏன் அப்படின்னா அந்த ஏபிசிலாம் நம்ம கால்குலேஷன் பண்ணி போடுவோம் இல்லையா, அந்த இதை ஃபில் பண்ணுறதுக்கு நமக்கு 15 மினிட்ஸ் டைம் கொடுப்பாங்க. ஸோ அதனால் 12:45 தான் நம்மளை வந்து வெளியே விடுவாங்க. ரைட்டா? அதுக்கு முன்னாடி எக்காரணத்தை கூட இடையில வந்து நம்ம விட மாட்டாங்க. அதனால் ரெஸ்ட் ரூம் போகிறது, அது போகிறது, தண்ணி குடிக்கிறதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் முன்கூட்டியே குடிச்சிட்டு கரெக்டாக 3 மணி நேரம் எக்காரணத்தை கொண்டும் எக்ஸாம் ஹாலை விட்டு வெளியே வரவே கூடாது. கரெக்டாக நம்ம 3 மணி நேரம் பயன்படுத்திக்கணும். அதை மாதிரி பார்த்துக்கோங்க. ரைட்டாங்களா? சரி. விண்ணப்பதாரர்கள் தேர்வாணையத்தின் இணையதளத்தில் இருந்து பதிவிறக்கம் செய்யப்பட்ட, அதாவது ஹால் டிக்கெட்டை வந்து பிரிண்ட் அவுட் போட்டு போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் கலரில் எடுத்துகிட்டு போகலாம், பிளாக் அண்ட் ஒயிட்டில் கூட எடுத்துகிட்டு போகலாம். ஏதாவது ஒன்று hall ticket கண்டிப்பாக வந்து நீங்கள் கொண்டு போகணும். hall ticket மட்டுமல்ல, hall ticket கூட என்ன கொண்டு போகணும் அப்படின்னா ஆதார் அட்டை அல்லது வந்து பாஸ்போர்ட், அதாவது கடவுச்சீட்டு சொல்கிறாங்களே அது பாஸ்போர்ட்டு, அப்படி இல்லைன்னா ஓட்டுநர் டிரைவிங் லைசன்ஸு, அப்படி இல்லைன்னா பேன் கார்டு, அப்படி இல்லைன்னா நம்ம ஓட்டர் ஐடி கார்டு, இதில் ஏதாவது ஒன்று நம்ம அடையாளத்துக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கொண்டு போகணும். அது வந்து அசல் அல்லது நகல்னு போட்டிருக்காங்க. ஸோ உங்ககிட்ட ஒரிஜினல் இருந்தால் ஒரிஜினல் கொண்டு போகலாம், இல்லைனா ஜெராக்ஸ் காப்பி கொண்டு போகலாம். ஒரிஜினல் தான் கொண்டு போகணுன்ற கட்டாயம் எதுவும் கிடையாது. ஸோ அசல் அல்லது நகல் ஏதாவது ஒன்று கொண்டு போகணும். ஏதாவது ஒன்று மேக்ஸிமம் எல்லாருக்குமே ஆதார் கார்டு இருக்கும். ஆதார் கார்டு இருந்தால் ஆதார் கார்டு கொண்டு போங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் இவங்க சொல்லக்கூடிய இதில் ஏதாவது ஒன்று வந்து நீங்கள் ஒரு கார்டை வந்து ஜெராக்ஸ் காப்பி அல்லது ஒரிஜினல் காப்பி வந்து நீங்கள் கொண்டு போங்க. ரைட்டுங்களா? ஸோ அடுத்தது கையொப்பம் புகைப்படம் எப்படிலாம் போடணும் அப்படின்றதெல்லாம் வந்து சொல்கிறாங்க, பார்த்துக்கோங்க. தேர்வு கூட அனுமதி சீட்டில், அதாவது hall ticket ல உங்களுடைய புகைப்படம் அச்சிடப்படவில்லை. hall ticket நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் போடும் பொழுது உங்கள் அதில் பாஸ்போர்ட் சைஸ் போட்டு அதில் சரியாக பிரிண்ட் ஆகலை அல்லது தெளிவாக இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அளவிலான புகைப்படம் அது வந்து தெளிவாக இல்லை அப்படின்னா அதை தேர்வரின் தோற்றத்தின் பொருந்தவில்லை, அதாவது உங்களை மாதிரி தெரியல, அந்த போட்டோ வேற மாதிரி தெரியுது அப்படின்றாலோ தேர்வர் தன்னுடைய கடவுச்சீட்டு, அதாவது கடவுச்சீட்டு அளவிலான அது பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ, அதாவது அந்த கடவுச்சீட்டு அப்படின்னு சொல்றாங்க, புகைப்படம் ஒன்றினை ஒரு வெள்ளை காகிதத்தில் A4 ஷீட்டில் ஒரு ஒயிட் பேப்பரில் பாஸ்போர்ட் சைஸ் இது போட்டோ ஒட்டி அதில் தனது பெயர், முகவரி, ரிஜிஸ்டர் நம்பர், பதிவு எண்ணை குறிப்பிட்டு முறையாக கையொப்பமிட்டு சைன் பண்ணி தேர்வு கூட அனுமதி சீட்டின் ஒளிநகல், அதாவது ஆல் டிக்கெட்டோட ஜெராக்ஸ் காப்பி மற்றும் ஆதார் அட்டை அல்லது கடவு சீட்டு, ஓட்டுநர் உரிமம், அந்த பேன் கார்டு, வாக்காளர் அட்டை இவற்றில் ஏதேனும் ஒன்றின் ஒளிநகல், அதாவது அது ஒரு ஜெராக்ஸ் காப்பி. ரைட்டா? ஸோ ஆக்சுவலாக வந்து நம்ம எக்ஸாம் எழுத போகும்போதுக்கு நம்ம ஒரு ஜெராக்ஸ் காப்பி கொண்டு போகிறோம். இந்த மாதிரி ஏதாவது போட்டோ சரியாக தெரியலன்னா அதுக்கு தனியாக ஒரு ஜெராக்ஸ் காப்பி கொண்டு போகணும். ஸோ போகும்போது 2 ஜெராக்ஸ் காப்பி கொண்டு போங்க. ரைட்டா? ஒன்று இந்த மாதிரி ஏதாவது இஷ்யூ இருந்துச்சுன்னா நீங்கள் அதை வந்து கொடுத்துக்கலாம்.
ஏதேனும் ஒன்றினை நகலினை இணைத்து அதனை தலைமை கண்காணிப்பாளரிடம் சரிபார்க்கப்பட்டு மேலொப்பமிடும் பொருட்டு சமர்ப்பிக்க வேண்டும் சொல்றாங்க. ஸோ போட்ட தெளிவாக இல்லாதவங்க இது வந்து கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணணும், ரைட்டா? ஸோ அதனால் ஹால் டிக்கெட்டை பிரிண்ட் அவுட் போட்டு உங்கள் போட்டெல்லாம் கரெக்டாக தெரியுதான்னு பார்த்துக்கோங்க. OMR விடைத்தாள் மற்றும் வினா தொகுப்பு ஆகியவற்றில் குறைபாடு ஏதேனும் இருக்கிறதா? OMR கொடுக்குறாங்க உங்ககிட்ட அப்படின்னா அதில் ஏதாவது டேமேஜ் இருக்கா, ஏதாவது சரியாக பிரிண்ட் ஆகாமல் இருக்கா, ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு நீங்கள் வந்து பார்த்துட்டு விண்ணப்பதாரர் வருகை தனது பெயர் பதிவெண் உள்ளதை உறுதி செய்து அதில் தன்னுடைய வினா தொகுப்பின் எண்ணையும் குறிப்பிட்டு கையொப்பத்தினை இட வேண்டும். தேர்வுகள் தங்கள் தேர்வுகள் அனுமதி சென்று அறை கண்காணிப்பாளரிடம் கையொப்பத்தினை கட்டாயம் பெற வேண்டும் அப்படின்றதும் வந்து சொல்றாங்க. ஏதாவது டேமேஜ் இருந்ததுன்னா முன்னாடி இதெல்லாம் ஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து அவங்ககிட்ட ரிட்டர்ன் பண்ணணும், ரைட்டா? ஃபில் பண்ணதுக்கப்புறம் சொல்லக்கூடாது, அதையும் வந்து சொல்லுவாங்க. தேர்வு தொடங்குவதற்கு 15 நிமிடங்களுக்கு முன்னதாக வினா தொகுப்பு தேர்வுகளுக்கு வழங்கப்படும். அதாவது அரை மணி நேரத்துக்கு முன்னாடி OMR கொடுத்துருவாங்கன்னா நம்மளை ஃபில் பண்ண சொல்லுவாங்க. ஒரு 15 நிமிஷத்துக்கு முன்னாடியே வந்து கொஸ்டின் பேப்பரும் கொடுத்துருவாங்க, ரைட்டா? கொஸ்டின் அதாவது வினா தொகுப்புன்றது OMR விடைத்தாளில் வினா தொகுப்பு எண், அதில் வந்து கொஸ்டின் நம்பர் அந்த புக்லெட் நம்பர் இருக்கும், வினா தொகுப்பு எண் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து OMRல ஃபில் பண்ணணும், ரைட்டா? ஃபில் பண்ணலாம், அதுக்கு ஒரு நெகட்டிவ் மார்க் இருக்குது, அதையும் பார்த்துக்கோங்க. கரெக்டாக வந்து நீங்கள் ஷேர் பண்ணணும். வினா தொகுப்பு எண்ணை எழுதுவதற்கு மற்றும் அதற்கான வட்டங்களை நிரப்புவதற்கு முன் அனைத்து வினாக்களும் வினா தொகுப்பில் எவ்வித விடுதல்களுமின்றி அச்சிடப்பட்டுள்ளதா என்பதை தேர்வர்கள் முதலில் சரிபார்த்துக் கொள்ள வேண்டும். ஏதேனும் குறைபாடு கண்டறியும் பட்சத்தில் அது குறித்து உடனடியாக அறை கண்காணிப்பாளரிடம் தெரிவிக்கப்பட வேண்டும். அதற்கு மாற்றாக குறைபாடு இல்லாத முழுமையான வினா தொகுப்பினை பெற்றுக்கொள்ளலாம். அவ்வினா தொகுப்பு எண்ணை OMR விடைத்தாளில் சரியாக எழுத வேண்டும். தேர்வு தொடங்கிய பின்பு வினா தொகுப்பு OMR விடைத்தாளில் ஏதேனும் குறைபாடு கண்டறியப்பட்டு முறையிட்டால் OMR விடைத்தாள் வினா தொகுப்பு மாற்றி தரப்பட மாட்டாது. அதாவது 15 நிமிஷத்துக்கு முன்னாடியே நம்மகிட்ட என்ன பண்றாங்க இவங்க, அந்த கொஸ்டின் பேப்பரை கொடுக்குறாங்க. அந்த கொஸ்டின் பேப்பரை வாங்கிட்டு எல்லா கொஸ்டினும் கரெக்டாக பிரிண்ட் ஆயிருக்கா, நம்பர்லாம் கரெக்டாக இருக்கான்னா அந்த 15 மினிட்ஸ்க்குள்ள நீங்கள் செக் பண்ணிக்கணும். ஏதாவது கொஸ்டின் நம்பர் பிரிண்ட் ஆகலை, சரியா இல்லை, இல்லை அது மாதிரி சரியாக பிரிண்ட் ஆகலை, ஏதாவது பிரச்சனை கொஸ்டின் பேப்பரில் சம்திங் ஏதோ ஒரு டேமேஜ் இருக்குன்னா அந்த கொஸ்டின் புக்லெட் நம்பரை நீங்கள் அந்த OMR எழுதுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், அவங்கக்கிட்ட ஒப்படைச்சிடணும். இது மாதிரி டேமேஜ் இருக்குன்னு எனக்கு வேறு கொடுக்கணும் கேட்டு வாங்கிக்கணும். இல்லை எல்லாத்தையும் ஃபில் பண்ணிவிட்டு எக்ஸாம் நடந்துட்டு இருக்கு, ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் கழிச்சுட்டு எனக்கு கொஸ்டின் வந்து சரியாக பிரிண்ட் ஆகலை, எனக்கு வேறு கொஸ்டின் பேப்பர் கொடுங்கன்னு கேட்கக்கூடாது. ஸோ அதனால் முன்கூட்டி எல்லாமே செக் பண்ண சொல்கிறாங்க. OMR கொடுத்தா OMRும் டேமேஜ் இருக்கான்னு செக் பண்ணணும், கொஸ்டின் பேப்பர் கொடுத்தா கொஸ்டின் பேப்பரும் டேமேஜ் இருக்கான்னு செக் பண்ண சொல்கிறாங்க, ரைட்டா? சரி. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய instruction கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் அப்படியே நீங்கள் படித்து பாருங்கள். அந்த ABC தான் வந்து நீங்கள் ஃபில் பண்ணணும், அதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க, ரைட்டா? கருமை நிற மை கொண்ட பந்துமுனை பேனா மட்டுமே யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. தவிர வேறு பேனா உபயோகப்படுத்தி OMR விடைத்தாள் நிரப்பப்பட்டிருப்பின் அவ்விடைத்தாள்கள் செல்லாதாகப்படும். நீங்கள் பிளாக் பேனா யூஸ் பண்ணாமல் வேறு பேனாவில் யூஸ் பண்ணீங்க, ரெட்டு ப்ளூலாம் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுடைய OMR வந்து செல்லாத, அதாவது செல்லாதாக வந்து இது பண்ணப்படும் அப்படின்றத சொல்கிறாங்க, இன்வைட் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் வந்து பிளாக் பால் பாயிண்ட் பென் மட்டும் யூஸ் பண்ணுங்க, ஓகேங்களா? மதிப்பெண் குறித்தல் சார் நெகட்டிவ் மார்க்ல இருக்கா சார்னா குரூப் 4ல எந்த ஒரு நெகட்டிவ் மார்க்கும் கிடையாது. ஆனால் நீங்கள் இது மாதிரி ஃபில் பண்ணுறதுல ஏதாவது வந்து நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க, தப்பாக ஃபில் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நெகட்டிவ் மார்க் இருக்குது, ரைட்டா? ஸோ இதனால் பாதிக்கப்பட்டவர்களும் இருக்காங்க. இது நிறைய பேர் மிஸ் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டீங்க. பட் இருந்தாலும் ஒரு சில பேர் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன மிஸ்டேக் பண்ணிடுவீங்க. இதனால் உங்களுடைய கட் ஆஃப் வரும்போது உங்களை அறியாமலே வந்து பார்த்தீங்கன்னா அஃபீஷியல் ஆன்சருக்கு வச்சு செக் பண்ணுவாங்க. அஃபீஷியல் ஆன்சருக்கு வச்சு செக் பண்ணும்போது இவ்வளோ எனக்கு வருது சார்னு சொல்லுவீங்க. ஆனாலும் 2 மார்க் 1 மார்க் கம்மியாக இருக்கும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த மாதிரி மிஸ்டேக் பண்ணினா உங்களுக்கு நெகட்டிவ் மார்க் வந்திருக்கும். அதை வந்து நீங்கள் உங்களுக்கே தெரியாது, நெகட்டிவ் மார்க் போட்டாங்களா இல்லையான்றது உங்களுக்கு தெரியாது இல்லை. ஸோ அதனால் வரதுக்கான பிரச்சனைகளாக இருக்குது. ஸோ அதனால் நெகட்டிவ் மார்க் வராத அளவுக்கு கரெக்டாக வந்து instruction ஐ முழுமையாக ஃபாலோ பண்ணி கரெக்டாக OMR fill பண்ணணும். ரைட்டா? சரி, ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். சுய விவரங்கள் கொண்ட OMR விடைத்தாளாக இல்லாத பட்சத்தில் அவ்விடைத்தாளில் விண்ணப்பதாரின் பதிவு எண் தவறாக நிரப்பப்பட்டிருந்தால் 2 மதிப்பெண் குறைக்கப்படுறாங்க. ஸோ உங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பர் நீங்கள் ஏதாவது தப்பாக ஃபில் பண்ணீங்க, தவறாக வந்து இது பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட வந்து 2 மார்க் வந்து உங்களுக்கு குறைக்கப்படும் அப்படின்றாங்க. ரைட்டா? ஸோ அதனால் OMR கொடுக்கும்போதே நமக்கு அந்த இது நம்ம பேர் அதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அதில் நம்மளுடைய டீட்டெயில் எல்லாமே hall ticket இருக்கிற மாதிரி அந்த OMR இருக்கான்னு சொல்லி நீங்கள் வந்து செக் பண்ணிக்கணும். ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சுன்னா அவங்ககிட்ட சொல்லணும். ரைட்டா? ஸோ அப்படி சொல்லு அப்படின்னா அவங்க கண்டுபிடிச்ச அதை வேல்யூவேஷன் பண்ணும்போது கண்டுபிடிச்சாங்கன்னா 2 மார்க் வந்து போயிடும். ரைட். அடுத்தது தேர்வுகள் OMR விடைத்தாளில் பகுதி 2 குறிப்பிட்டுள்ள A, B, C, D மற்றும் E ஆகியவற்றின் மொத்த எண்ணிக்கையை தவறாக குறிப்பிட்டிருந்தாலோ, நிரப்பப்படாமல் விட்டிருந்தாலோ, தவறாக நிரப்பப்பட்டிருந்தாலோ தேர்வரால் பெறப்பட்ட மொத்த மதிப்பெண்களிலிருந்து 2 மதிப்பெண், அதாவது ABCD வந்து எத்தனை A, எத்தனை B, எத்தனை C, எத்தனை D இதெல்லாம் எவ்வளோ வந்து நீங்கள் ஷேர் பண்ணிருக்கீங்கன்னு கால்குலேஷன் பண்ணி கீழே போடணும். அதுக்கு தான் அந்த 15 மினிட்ஸ் கொடுக்குறாங்க. இதில் நீங்கள் ஏதாவது ஃபில் பண்ணாமல் விட்டுருக்கீங்க, இல்லை தப்பாக ஃபில் பண்ணியிருக்கீங்க, அந்த மாதிரிலாம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு 2 மார்க் வந்து போயிடும். இது கண்டிப்பாக வந்து நிறைய பேர் பண்ணுறாங்க, நான் பார்த்துருக்குறேன். ஏன்னா அவங்க எக்ஸாமே வந்து கரெக்டாக 3 மணி நேரத்தில் முடிக்க மாட்டாங்க. ஸோ டைம் இழுத்துட்டு போகும். கடைசி டைமில் 1 நிமிஷம் 2 நிமிஷத்தில் வந்து கால்குலேஷன் பண்ணி போனோம்னா அவசர அவசரமாக கால்குலேஷன் பண்ணுவாங்க. கூட்டி பார்த்தா 200 வரவே வராது, ஏதாவது தப்பு தப்பாக வரும். அவசரத்தில் ஏதோ ஒன்று ஃபில் பண்ணுவாங்க. அப்போ மிஸ்டேக்னா கண்டிப்பாக 2 மார்க் போயிடும். ஸோ இந்த மாதிரி மிஸ்டேக் பண்ணாமல் முன்கூட்டியே எக்ஸாம் முடிச்சுட்டு கரெக்டாக எக்ஸாக்டாக அந்த ஆப்ஷன்லாம் கால்குலேஷன் பண்ணி உங்களுக்கு 200 கரெக்டாக வருது அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. ரைட்டா? வினா தொகுப்பு எண்கள் எழுதுவதற்காக ஒதுக்கப்பட்டுள்ள இடத்தில் வினா தொகுப்பு எண் எழுதப்படாமலோ பகுதியளவு எழுதப்பட்டிருந்தாலோ விண்ணப்பதாரர் பெற்ற மொத்த மதிப்பிலிருந்து 5 மதிப்பெண்கள் குறைக்கப்படும். ஸோ வந்து கொஸ்டின் புக்லெட் நம்பர் வந்து கரெக்டாக ஃபில் பண்ணணும். சப்போஸ் நீங்கள் தப்பாக ஃபில் பண்ணியிருக்கீங்க, அது ஃபில் பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா 5 மார்க் வந்து குறைச்சிருவாங்க. மைனஸ் 5 மார்க் போயிடும், அதையும் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இடது கைக்கு கட்டை விரல் ரேகை OMR settle வைக்கணும். அப்படி நீங்கள் வைக்காமல் விட்டுட்டீங்க, மோஸ்ட்லி எல்லாரும் வச்சிருவீங்க, ஏன்னா அவங்களே வந்து வரிசையாக எல்லார்கிட்டையும் வந்து வாங்கிட்டு வருவாங்க, அதை மறக்காமல் வச்சிருங்க. ரைட்டா? மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டும் அது கிடையாதுன்னு நினைக்கிறேன். அதாவது அந்த கட்டை விரல் பிரச்சனை ஒரு சில பேருக்கு மட்டும் இருக்காது. அதாவது எனவே விண்ணப்பத்தை கட்டை விரல் ரேகை வைக்கணும். கட்டை விரல் ரேகை பதிவிட இயலாத மாற்றுத்திறனாளிக்கு மட்டும் விலக்களிப்பாங்க. மற்றவங்க எல்லாருமே கம்பல்சரி வைக்கணும். அப்படி நீங்கள் அந்த ரேகை வைக்கலன்னா அதுக்கு ஒரு 2 மார்க்கை அவங்க குறைச்சிருவாங்க. அடுத்தது OMR விடைத்தாளில் எந்த ஒரு வினாவிற்கும் அது தொடர்பான எந்த ஒரு வட்டமும் நிரப்பப்படாமல் இருந்தால் தேர்வரால் பெறப்பட்ட மொத்த மதிப்பெண்ணிலிருந்து 2 மதிப்பெண்கள் குறைக்கப்படும். ஸோ ஆக்சுவலாக 200 கொஸ்டினுக்குமே நம்ம வந்து ஷேர் பண்ணி ஆகணும். ஏதாவது ஒரு கடைசி டைமில் இந்த டைம் பத்துன்னு சொல்லி நீங்கள் 5 கொஸ்டின் 10 கொஸ்டின் ஷேர் பண்ணாமல் விட்டுறீங்க அப்படின்னா அதுக்குமே ஒரு 2 மார்க் வந்து பிடிச்சிருவாங்க. ஸோ அதனால் வந்து 200 கொஸ்டினுமே கம்பல்சரி நீங்கள் ஃபில் பண்ணி ஆகணும். விடை தெரிஞ்சாலும் தெரியலனாலுமே நீங்கள் ஆப்ஷனை வந்து ஃபில் பண்ணணும். இந்த இ ஆப்ஷன் ஒன்று கொடுத்துருக்காங்களே சார், எதுக்கு சார் விடை தெரியலனா இ போடலாமான்னா, மேக்ஸிமம் இ ஆப்ஷன் யாருமே ஷேர் பண்ண மாட்டாங்க. ஏன்னா 4 ஆப்ஷனில் ஏதாவது ஒன்று போட்டோம்னா ஒரு மார்க் வரும், வராமல் கூட போகும், வரது கூட வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் இ போட்டிங்கன்னா உங்களுக்கு எதுவுமே வராமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் முடிஞ்சளவுக்கு மேக்ஸிமம் 200 கொஸ்டினுமே நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏபிசிடி 4 ஆப்ஷனில் ஏதாவது விட தெரிஞ்சால் தெரிஞ்சதை பண்ணுங்கள், தெரியல 4ல் ஏதாவது ஒன்று உங்களுக்கு எது கெஸ் பண்ணியாவது நீங்கள் வந்து போடுங்க. ஓகேங்களா? சரி, இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்தது என்ன கொண்டு போகணும் என்ன கொண்டு போகக்கூடாது அப்படின்றாங்க. ரைட்டா? சார் இது என்ன இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது அன்வான்டாக கொண்டு போனீங்கன்னா தண்டனை கொடுப்பாங்க அப்படின்றத சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, தேர்வு கூடத்தில் மற்ற தேர்வுகளின் விடைத்தாள்கள் பார்த்து எழுவது, மற்ற தேர்வுகளில் கலந்து ஆலோசிப்பது. அதாவது முன்னாடி பின்னாடி இருக்கிறவங்க கேட்டு எழுதுறது, பார்த்து எழுதுறது, அந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா ஸோ உங்களை வந்து டிபார் பண்ணிடுவாங்க. ரைட்டா? ஸோ அதனால் அதை பண்ணக்கூடாது. அடுத்தது OMR விடைத்தாளை பார்த்து எழுத மற்ற தேர்வரை அனுமதித்தல். ஸோ இந்த மாதிரி பண்ணாலுமே பிரச்சனை. உங்கள் OMR மற்றவங்க உங்கள் பின்னாடியோ முன்னாடியோ உங்களுடைய பார்த்து எழுதுறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து நீங்கள் தான் பொறுப்பு. நீங்கள் தான் வந்து அவங்க பார்த்து எழுதாத மாதிரி நீங்கள் மறைச்சி எழுதணும். ஸோ நீங்கள் மற்றவங்களுக்கு காட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்குமே வந்து டிபார் பண்ணிடுவாங்க. அதுவும் பார்த்துக்கோங்க. புத்தகம் அல்லது அச்சிடப்பட்ட தட்டச்சு செய்யப்பட்ட மற்றும் கையால் எழுதப்பட்ட குறிப்புகள் ஆகியவற்றை பார்த்து எழுதல். ஸோ புக்கு விட்டு எடுத்து போய் நீங்கள் பார்த்து எழுதுனீங்கன்னா அதை டிபார் பண்ணிடுவாங்க. தேர்வு கூடத்தில் தேர்வு வினாக்களுக்கான விடைகள் தொடர்பாக அரை கண்காணிப்பாளரையோ அல்லது வேறு அலுவலர்களிடம் உதவியோ நாடுதல். ஸோ வர சூப்பர் நீங்கள் இருக்காங்களே அவங்கக்கிட்ட நீங்கள் ஏதாவது இது கொஸ்டினுக்கு என்ன ஆன்சர் வரும்னு கேட்டுறதுனாலும் அதுக்குமே உங்களை வந்து இது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், அலைபேசி அதாவது செல்போனு, நினைவூட்டு குறிப்பில் அடங்கிய கை கடிகாரம், அதாவது ஸ்மார்ட் வாட்ச், அதாவது மெமரி பவர் இருக்கக்கூடிய ஸ்மார்ட் வாட்ச், மோதிரங்கள் அல்லது வேறு வகையான எலக்ட்ரானிக் டிவைஸ், அதாவது மின்னணு மின்னணு சாராத சாதனங்கள், P&D design data புத்தகம், புத்தகங்கள், குறிப்புகள், கைப்பைகள், அனுமதிக்கப்படாத மற்ற பொருள் ஆகியவற்றை தேர்வு கூடத்திற்குள் வைத்திருப்பது. ஸோ இது இந்த பொருள் எதுவுமே வந்து ஹாலுக்கு எடுத்துன்னு போகக்கூடாது. ரைட்டா? ஹாலுக்கு எடுத்துகிட்டு போகக்கூடாது. எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா உங்களை வந்து டிபார் பண்ணிடுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து தவறான விஷயம். ஸோ போகும்போது இதெல்லாம் எடுத்துகிட்டு போகாதீங்க. சப்போஸ் ஹெல்ப்புக்கு யாராவது கூப்பிட்டு போகிறீங்கன்னா அவங்கள வெளியே எக்ஸாம் ஹாலுக்கு வெளியவே இந்த பொருள்லாம் பத்திரமா பார்த்துக்கணும், அவங்ககிட்ட கொடுத்துட்டு போயிடுங்க. ரைட்டுங்களா? அடுத்தது தேர்வு கூடத்திலிருந்து பயன்படுத்தப்பட்ட பயன்படுத்தப்படாத OMR விடைத்தாளினை முழுமையாகவோ பகுதியாகவோ அரை கண்காணிப்பாளரிடம் ஒப்படைக்காமல் எடுத்து செல்வது. OMR கொடுக்காம நீங்கள் பாட்டு எடுத்துட்டு வந்துட்டீங்க அப்படின்னா அதுவுமே பிரச்சனை தான். அதுவும் வந்து அப்படிலாம் செய்யக்கூடாது. OMR விடைத்தாளின் 1ஆம் பக்கத்தில் அச்சிடப்பட்டுள்ள பட்டை குறியீடு, OMR track பார் கோடு, அப்புறம் OMR track சேதப்படுறது, அது மாதிரி டேமேஜ் ஏதாவது OMR வந்து எப்படி ஃப்ரெஷ்ஷாக கொடுக்குறாங்களோ அதை அப்படியே கரெக்டாக கொடுக்கணும். நம்ம ஷேர் பண்ணி கரெக்டாக கொடுக்கணும். கிழிச்சு கொடுக்குறது, டேமேஜ் பண்ணுறது, இது மாதிரி ஏதாவது டேமேஜ் பண்ணிங்கன்னா அதுவும் வந்து பிரச்சனை ஆகிடும். ஸோ அதெல்லாம் வந்து பண்ணக்கூடாது அப்படின்றத சொல்கிறாங்க. ரைட்டா? ஸோ அதுக்கப்புறம் குற்றவியல் நடவடிக்கை அது இதுன்னு கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் படித்து பாருங்க. இம்பார்ட்டன்ட் விஷயம் மட்டும் உங்களுக்கு வந்து நான் வந்து சொல்லிட்டேன்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எச்சரிக்கை போட்டிருக்காங்க. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் நடத்தப்படும் அனைத்து பணி நியமனங்களும் முற்றிலும் தகுதி அடிப்படையில் செய்கிறாங்களாமா. முறையற்ற வழிகளில் வேலைவாய்ப்பை பெற்றுத் தருவதாக பொய்யான வாக்குறுதிகள் அளித்து ஏமாற்றக்கூடிய போலிகள் மற்றும் முகவர்கள் குறித்து தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் விண்ணப்பதாரர்களை எச்சரிக்கிறது. அந்த மாதிரி யாராவது சொன்னாங்கன்னா நம்பாதீங்கன்னு சொல்றாங்க. இது போன்ற நேர்மையற்ற முறைகளை கையாள்வதால் எந்த ஒரு விண்ணப்பதாரருக்கும் ஏற்படும் இழப்புகளுக்கு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் பொறுப்பேற்காது அல்லது பொறுப்பாகாது. யாராவது வந்து உங்களுக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்லி உங்கள்கிட்ட காசு வாங்கிட்டாங்கன்னா அதுக்கெல்லாம் tnpsc வந்து பொறுப்பேற்றுக்காது அப்படின்றத சொல்கிறாங்க. இது குறைதீர் அழைப்பு எண், ஹெல்ப்லைன் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்னா நீங்கள் வந்து கால் பண்ணி கேட்டு விசாரிச்சுக்கோங்க, ரைட்டுங்களா? ஸோ இதில் இருக்கக்கூடிய instruction ஐ கேர்ஃபுல்லாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஷார்ட்டாக நான் சொல்லிடுறேன் ஃபஸ்ட்டு. ஸோ அன்வான்டான எலக்ட்ரானிக் டிவைஸு, பேக் அது இது எதுவுமே வந்து நீங்கள் கொண்டு போகக்கூடாது. ஸோ எக்ஸாமுக்கு போகும்பொழுது நீங்கள் கொண்டு போக வேண்டியது 2-3 விஷயம். ஒன்று hall ticket, 2 ஒரு ஐடி கார்டு. அதாவது ஐடி கார்டை வந்து ஒரிஜினலாக இருக்கலாம், ஜெராக்ஸாக இருக்கலாம். அதாவது சொன்னாங்களே Aadhaar card, voter ID, PAN card, இதில் ஏதாவது ஒன்று, ஒரு ஐடி கார்டு. அதுக்கப்புறம் ஃபில் பண்ணுறதுக்கு தேவையான பிளாக் பால் பாயிண்ட் பென், ரைட்டா? hall ticket, ஒரு ஐடி கார்டு ஜெராக்ஸ் காப்பி அல்லது அசல், அதுக்கப்புறம் ஃபில் பண்ணுறதுக்கு தேவையான பேனா, பால் பாயிண்ட் பேனா. இந்த 3 விஷயம் கம்பல்சரி நம்ம எக்ஸாமுக்கு போகும்போது கொண்டு போகணும் அப்படின்றத சுருக்கமாக தெரிஞ்சுக்கோங்க. இதில் இருக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ட்லாம் கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஹால் டிக்கெட்டில் உங்கள் ஃபோட்டோ தெளிவாக இல்லாத பட்சத்தில் ஒரு A4 ஷீட்டில் ஒரு ஃபோட்டோ ஒட்டி அவங்க சொன்னாங்க இல்லையா, உங்கள் அட்ரஸ்ஸு, பதிவு என்ன, அதெல்லாம் கரெக்டாக தெளிவாக எழுதி சைன் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய ஆல் சூப்பர்வைசர் வருவாங்களா அவங்க கூட இன்ஃபார்ம் பண்ணி அதை என்ன பண்ணணுமோ மேற்கொண்டு ப்ரொசீஜரை வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி ஃபோட்டோ சரி ஹால் டிக்கெட்டில் தெரியாதவங்க ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவும் கையோட கொண்டு போங்க. 1க்கு 2 கூட கொண்டு போங்க. தெரியாதவங்க ஹால் டிக்கெட்டில் உங்கள் ஃபோட்டோ தெளிவாக இருக்கும் பட்சத்தில் அது தேவையில்லை அப்படின்றத சொல்லி நான் முடிச்சுட்டு வீடியோ முடிச்சுக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது அந்த group 4 சம்மந்தமாக சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் யாராவது group 4 எக்ஸாம் ஞாயிற்றுக்கிழமை எழுத போகிறாங்கன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.